என்னைய பொறுத்த வரைக்கும் இந்த எஃப்ஜேவெல்லாம் கண்டிப்பா வந்து வெளியில அனுப்பிச்சிடணும். இப்ப பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து ஆதிரையை வந்து தம்பி வந்து வெளியில அனுப்பிச்சு விட்டாரு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா பிளாட்ஃபார்ம்ல எல்லாரும் உட்காந்துருக்காங்க. அங்க வந்து பாத்தீங்கன்னா வியானா வந்து தலையை எப்படி பண்றாரு, டேய் எங்க அம்மா பாக்குறாங்கடா சும்மா இருடா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா வியானா வந்து கடுப்பா வராங்க. அடுத்து நீ தான் அப்படின்ற மாதிரி இந்த வடிவேலு ஒரு படத்துல சொல்லுவார்ல, திரிசா கிடைக்கலாம் திவ்யா அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா அடுத்த டார்கெட்டை வந்து தலைவன் ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னே சொல்லலாம். இதுக்கு வந்து அந்த ஒரு அவரோட ஃப்ரெண்டு பாத்தீங்கன்னா எல்லா இதுலயும் எஃப்ஜே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மோட்டிவேட் வேற பண்ணிட்டு கழுவி ஊத்துனாதான்டா அவன் வந்து ஒழுங்கா பண்ணுவான் அப்படின்ற மாதிரி இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் பிரஜன் வெளியில போகணும்னு சொல்லிட்டு தம்பி வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாப்ல. ஆனா அது வந்து நடக்கவே இல்லை. பிரஜன் இருக்காப்ல. ரெண்டு பேருக்கு இந்த வாரம் கண்டிப்பா வாக்கியா தகராறு, ரெட் கார்டு வாங்குறதுக்கு சண்டை வரும்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் ஆதிரையும் உள்ள வருவாங்க அப்படின்ற ஒரு விஷயங்களுமே போயிட்டு இருக்கு. என்னைய பொறுத்தளவு ரம்யா வந்து இப்போ ஆல்மோஸ்ட் வந்து கேமரா முன்னாடி பேசிட்டு இருக்காங்க. என்ன பேசுறாங்க அப்படின்னா, அதாவது நான் வந்து ரம்யா நல்லா ஆடுவீங்க அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா நீங்க எனக்கு ஓட் போடுங்க, நான் என்னோட ஃபுல் எஃபர்ட்டையும் போட்டு நான் கேம் ஆடிட்டு இருக்கேன், அதனால நீங்க பார்த்து எனக்கு ஓட்டு போடுங்க, இன்னும் நான் எஃபர்ட் போடுறேன். அப்படி நீங்க என்ன எஃபர்ட் போட்டீங்க, என்ன மாதிரி கேம் விளையாடுறீங்க? விஜய் சேதுபதி ஹோஸ்ட், இன்ன வரைக்கும் ஒரு ஹோஸ்ட் வந்து ஒரு கண்டஸ்டண்ட்டை பார்த்து நீங்க நல்லா விளையாடுங்க, நீங்க தெரிய மாட்டேங்கிறீங்க அப்படின்லாம் சொல்லியிருக்கலாம். நீ எட்ஜில் இருக்க, நீ வெளியில போயிருவ அப்படின்ற லெவல்ல சொன்ன கண்டஸ்ட் நீ யாராச்சும் இருக்கா? ரம்யாவை பார்த்து சொல்றேன், ரம்யா நான் உங்களை வார்ன் பண்றேன், எட்ஜில் இருக்கீங்க, வெளியில போயிருவீங்க, தயவு செஞ்சு ஒழுங்கா விளையாடு அப்படின்னு சொல்லிட்டு அவரே காரி துப்புற லெவல், கரடியே காரி துப்புற லெவல்ல வந்து பாத்தீங்கன்னா கேம் ஆடிட்டு இருக்காங்க. ஸ்டார்டிங்ல கூட நான்லாம் எதிர்பார்த்தேன். அதாவது வந்து அவங்க ரொம்ப உள்ள வரும்போது ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு வந்தாங்க, ரொம்ப அழுதுட்டு வந்தாங்க. அப்படி பார்க்கும்போது நான் நினைச்சேன் கண்டிப்பா ரம்யாவுக்கு வந்து ஃபேன் ஃபாலோவர்ஸ் அதிகமாகும், அவங்களோட அப்படி அந்த இமேஜே மாத்துவாங்க, கண்டிப்பா தரமா பண்ணுவாங்க. நீங்க கமெண்ட்ல எல்லாம் வேற ரம்யாக்கா ரம்யாக்கான்னா போட்டுட்டு இருந்தேன். அதனால நானுமே ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்தேன். ஆனா உள்ள போயிட்டு அவங்க ஒண்ணுமே செய்யவே இல்லை, மிச்சர் தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. என்னைய பொறுத்தளவு இந்த வாரம் இந்த எஃப்ஜேவா இருக்கட்டும் ரம்யாவா அவங்க ரெண்டு பேரும் போனா நல்லா இருக்கும். அதெல்லாம் பிரஜன் சாண்ட்ரா ஒரு 4 எவிக்ஷனை பண்ணி விட்டீங்கன்னா கூட நல்லா இருக்கும். 50 நாட்களை வந்து கடந்திருக்கு. இப்ப நீங்க வந்து ஒரு டாப் 5 சொல்லு அப்படின்னா கூட சத்தியமா வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு யோசிக்க வேண்டியது இருக்கு பத்தியா அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. டாப் 5 யாராலையுமே சொல்ல முடியாது. ஏன் பிக் பாஸே நினைச்சாலும் பாத்தீங்கன்னா என்னைய பொறுத்த வரைக்கும் டாப் 5 யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒண்ணு விஜய் சேதுபதி அவர்கள், அதுக்கப்புறமேட்டு அந்த கிரியேட்டிவ் டீம் இவங்கெல்லாம் சேர்ந்து ஒண்ணு, அப்புறமேட்டு நம்ம தலைமை பிக் பாஸ் அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களாக்குள்ளேயே தான் இருக்குமே ஒழிய டாப் 5 அப்படின்னு சொல்லிட்டு இவரு நல்லா தெரியறாரு, இப்ப இவரு வந்துருவாரா ஃபைனல் வரைக்கும் அப்படின்னு சொல்றதா இருக்கட்டும், இல்லை இவர் காம்படிட்டர் ஹெவியா இருக்காருன்னு சொல்லிட்டு ஒருத்தன் கூட கிடையாது. 50 நாட்களை கடந்து பாத்தீங்கன்னா யாரையுமே வந்து நம்ம சொல்லவே முடியவே முடியாது. எல்லாமே வந்து 10ஓட 11 பார்த்தீங்கன்னா மிச்சர் சாப்பிட்டு இரிட்டேட் பண்ணிட்டு அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு.
இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா, ஓரளவு இந்த சாட்டர்டே, சண்டேலேருந்து பார்த்தீங்கன்னா, ஒரு பீக் எடுத்திருக்கு அப்படிங்கிற மாரி சொல்லப்படுது. இந்த விஜய் சேதுபதி எதிர்த்தனால பிரஜன். இந்த வாரம் எப்படி போகப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். உங்கள பொறுத்தவரைக்கும் 12 பேர் வந்து நாமினேட் ஆயிருக்காங்க. வோட்டிங்க பொறுத்தளவு விக்ரம், அப்புறமேட்டு நெறைய பேருக்கு வோட்டிங் நல்லாவே விழுவுது. கடைசி இடத்துல யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ரம்யா, அப்புறமேட்டு எஃப்ஜே இந்த மாரி அரோரா அந்த மாரி நெறைய பேர் இருக்காங்க. அதனால உங்கள பொறுத்தவரைக்கும் இந்த வாரம் யார் வெளியில போனா நல்லா இருக்கும்? எஃப்ஜேவோட நடவடிக்கை உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.